Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாதத்தோட முதல் வீடியோ நம்ம ஒன்று வச்சுக்கலாம். இந்த மாதத்தோட முதல் வீடியோவில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம், இன்னைக்கு மாலையில் வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு சாயந்தரம் வந்துட்டு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாதுங்க. மேபி சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு சேஞ்ச் ஆகாமல் நாளைக்கு வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த மாதிரியே இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இருபது ரூபா மட்டும்தான் இறங்கிறது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான், ஆனால் ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி சொல்லியிருந்தேன். அதுக்கு காரணம் என்னன்னா, அது வந்து எப்படி வேணாலும் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து மாறும்போது அது வந்து மாறுபடும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் சொல்லியிருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. சில்வரில் வந்து ரெண்டு ரூபா இறங்கி நூற்றி இருபத்தி மூணு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. அதனால கோல்டு சில்வர் ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு நாலு மணிக்கு வந்துட்டு அதே ரேஞ்சில் தான் இருக்கும். எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது, பெரிய அளவில் சேஞ்ச் கிடையாது. அப்படியே தான் ஃபர்தராக போயிட்டு இருக்கும். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அது வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம். இது வந்து ஃபர்தராக வந்துட்டு இன்னும் கட் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். தமிழ் ஃபோட்டோகிராஃப் போடி போடி சில்வர் ரேட் இன்னும் குறையுமா? நாளைக்கு ஒரு ரூபா மேபி வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ப்ரோ. ஃபர்தராக எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ரேட் கட்டு இல்லைன்னு சொன்ன உடனே இது வந்து இறக்கம் வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு இருக்கு. இது ரேட் கட் இருந்ததுன்னா மார்க்கெட்டில் அப்படியே வந்து சில்வரோட ப்ரைஸும் கோல்டோட ப்ரைஸும் வந்து ஏறி இருக்கும். இப்போ வந்து பார்ப்போம் நம்ம ஃபர்தராக வந்துட்டு எங்கெங்கே இறங்குதோ அந்த இதை வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. இப்போ நாலு மணிக்கான அப்டேட் இதுதாங்க. நைட் வந்துட்டு நாளைக்கோட வீடியோ வந்து உங்களுக்கு பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. ஒன்பதாயிரத்தி எட்நூறு போகுமா ப்ரோ? இன்னைக்கு என்ன ரேட்டுங்க இருக்கு நிஷா? சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்கிற பிரச்சனையை நான் சொல்லிட்டேங்க. எல்லா வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன். சில்வர் பிரச்சனை இல்லை. சில்வர் வந்துட்டு வேலட்டி மேலையும் கீழே ஏற்றம் இறக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால வந்துட்டு நீங்கள் பயப்படாமல் பேனிக் ஆகாமல் இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கலாம் சில்வரை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில். லக்ஷ்மி லக்ஷ்மி மல்லிகை தங்கம் விலை குறையுமா? தங்கம் விலை வந்துட்டு இப்போ குறையும். ஆனால் வந்துட்டு நம்ம எப்படி சொல்கிறது, இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆச்சுன்னா அது வந்து குறையிறது வந்து கம்மியாக குறையுங்க, அவ்வளோதாங்க. நளினி தேவி ஹாய். நாளைக்கு கோல்டு ரேட் எவ்வளோ குறையும்? ஆனால் நாளைக்கு வந்துட்டு பெருசாக சேஞ்ச் இருக்காதுங்க. இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். இப்போக்கி இருக்க ட்ரெண்ட் பார்த்தா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸில் தான் இருக்குது. அது ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்காக இருந்தது, இப்போ வந்துட்டு கொஞ்சம் வீக் ஆகிட்டு இருக்கு. ஸ்ட்ராங்கானது முப்பத்தி மூ முப்பது காசு முப்பத்தஞ்சு காசு வரைக்கும் வந்தது, திரும்பி வந்து நாற்பத்தி ஏழு பைசா அப்படின்னு வந்துருச்சு. அதனால அந்த வீக்னஸ் இருக்குது. அதனால ப்ளஸ் ஆர் மைனஸ் தான் சொல்ல முடியும். இப்போ வந்து கரெக்டாக வந்து சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? பெரிய சேஞ்ச் இருந்தால் கண்டிப்பாக நம்ம நைட் எப்பயுமே வீடியோ அப்டேட் பண்ணுற மாதிரி அப்டேட் பண்ணிடுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.